வணக்கம் மக்களே, ஆகஸ்ட் மந்தில் நம்ம கிளாஸ் தேர்ட் பேட்ச் இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸுமே உங்களுக்கு கற்று தருவேன். இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் WhatsApp நம்பரில் சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க.
இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு பெஸ்ட்டான ஸ்மால் கேப் ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வாங்க சீக்கிரமாக எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ஆல் டைம் ஹை வரைக்கும் போனது ஒரு நியர் அபவுட் 1050 வரைக்கும் ஆல் டைம் ஹை போச்சு. அண்ட் லோ ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் நம்மளது கோவிட் பேண்டமிக்கில் தான் கரெக்ஷன் ஆச்சு. ஒரு சம்வேர் வந்து எல்லாத்த விட கீழே போனதுன்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா அண்ட் சேம் டைம் ரெண்டு தடவை இங்கே சப்போர்ட் எடுத்துருக்கிறதும் நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து இந்த நியர் அபவுட் ஆனது வந்து இது நம்மளுக்கு நல்லா கிளியராக தெரியும். எலெக்ஷன் டைமில் இங்கே கீழே போச்சு. அரௌண்டு லாஸ்ட் டைம் கீழே போனது ஒரு அரௌண்ட் வந்து 266ங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் வரைக்கும் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கீழே போயிருக்கு. இப்போ கரண்ட்டாக ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் ரேஞ்ச் ஆல்மோஸ்ட் இங்கே 3 to 7ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் கேப்புமே இங்கே 5400 கோடுது. ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் கம்பெனி தான். ROCE இங்கே 14% இருக்குது. சேம் டைம் ROE இங்கே 10% இருக்குது. சொல்கிற அளவுக்கு இங்கே பெட்டராலாம் இல்லை, ஓரளவுக்கு டீசெண்டாக தான் பார்க்க முடியுது. ஈவன் சொல்ல போச்சுன்னா ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலுமே 1.85% நல்ல பெட்டரான டிவிடெண்ட் ஈல்டு பார்க்க முடியுது. அண்ட் அது போக இங்கே டெட் டு ஈக்விட்டியுமே ஒரு ஸ்மால் கேப் கம்பெனியாக இருந்தாலும் வெறும் ஜஸ்ட் இங்கே 0.17 தான் டெட் டு ஈக்விட்டியுமே இருக்குது. அதனால் இதுவுமே இங்கே நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன். நான் உங்ககிட்ட இவ்வளோ டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த கம்பெனி நேமுமே வைபவ் குளோபல் லிமிடெட் தான். இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் ரொம்ப சிம்பிள் தான். கம்பெனி இங்கே மெயினாக especially gold, accessories and life style ப்ராடக்டில் தான் மெயின் செக்மெண்ட்டில் இவங்க இங்கே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வரப்போகிற இங்கே அப்கமிங் மந்தில் நல்ல பெட்டரான ஃபெஸ்டிவல் சீசன்லாம் இங்கே வரப்போகுது. அது நம்மளுக்கே நல்ல பெட்டராக தெரியும். தீபாவளியாக இருக்கட்டும், இல்லை தசராவாக இருக்கட்டும், நவராத்திரியாக இருக்கட்டும், இல்லை கிறிஸ்மஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி ரொம்ப அதிகமான அப்கமிங் மந்தில் ஃபெஸ்டிவல் சீசன்லாம் வரப்போகுது. இந்த சீசனில் ரொம்ப அதிகமாகவே கோல்டு, லைஃப் ஸ்டைல் ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப அதிகமாகவே இங்கே சேல்ஸ் எல்லாம் ஆகும். அதனால தான் இந்த கம்பெனியுமே அப்கமிங் டேஸில் நல்ல பெட்டரான பாசிட்டிவான ரிட்டர்ன் தரதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இதுவுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். கம்பெனி சேல்ஸு 2013ல் 893 crore தான் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. அதை இப்போ கரண்ட்டாக ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ஆல் டைம் ஹையில் 3100 க்ரோர்ஸ்க்கு மேலே நல்ல பெட்டரான ட்ரில்லிங் 12 மந்த் இது கண்டினியூவாக சேல்ஸ் இங்கே க்ரோ ஆயிருக்கு. அதே போல் நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இது வெறும் ஜஸ்ட்டு 2013ல் இங்கே நெகட்டிவ்ல தான் 86 crore இருந்துச்சு. அதையுமே இப்போ பெட்டராக வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி 125 crore நல்ல பெட்டரான பாசிட்டிவ் சைனுமே இங்கே பார்க்க முடியுது. ஈவன் சொல்ல போச்சுன்னா லாஸ்ட் இயரோட இங்கே கம்பேரிசன் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு ஸ்லைடாக இங்கே கம்மியாக இருக்குது. ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 2 crores இங்கே கம்மியாக இருக்குது. நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். ஒன்ஸ் இங்கே டெக்னிக்கல்ஸையுமே இங்கே நல்லா ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே டெக்னிக்கல்ஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸில் இந்த இடத்துல சேட்டை வந்து ரீட் பண்ணும்போது ஒரு நல்ல பெட்டரான ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து இங்கே பிரேக் அவுட் பண்ணியிருக்கிறது ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே கிளியராக இங்கே பார்க்க முடியுது. அண்ட் ட்ரெண்டையுமே வந்து இங்கே பிரேக் அவுட் பண்ணியிருக்கிறது இதையுமே பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்கலாம். நல்ல ஒரு பெட்டரான இங்கே பாசிட்டிவ் க்ரீன் கேண்டலில் இங்கே பிரேக் அவுட் வந்து கிடச்சிருக்கு. அண்ட் சேம் டைம் ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே சேட்டில் ஒரு நல்ல பெட்டரான ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போயிட்டு திரும்பவும் ரீட்ரேஸ்மெண்ட் ஆயிருக்கு. ஆனால் இது நல்ல பெட்டரான இங்கே பாசிட்டிவான சைன் இங்கே நல்ல கிளியராக டெக்னிக்கல்ஸ்லேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் இன்னொன்றையுமே இங்கே நல்லா டீப்பாக கவனிச்சிங்கன்னா இதையுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு லாஸ்ட் வந்து ஜூன் மந்த்லேருந்து நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கன்சாலிடேஷன் ஜோனில் தான் ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அது போக நம்ம இங்கே பேலன்ஸ் ஷீட்லேயுமே இங்கே கிளியராக பார்க்கலாம். கம்பெனியுமே அவங்க கிட்ட இருக்கிற போரோவிங், அதாவது கடன் 2013 வெறும் ஜஸ்ட்டு 205 crores தான் இருந்துச்சு. அதையுமே இப்போ நல்லா பெட்டராகவே டீசெண்டாக மெயின்டைன் பண்ணி ஓரளவுக்கு தான் 2218 crores தான் இங்கே வந்து கம்பெனி கிட்ட டெட்டே பார்க்க முடியுது. ஏன்னா அதே சேம் டைம் கம்பெனி கிட்ட இருக்கிற ரிசர்வை இங்கே இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணுங்கள். 83 crores இருந்த ரிசர்வை கண்டினியூவாக இங்கே எவ்ரி இயர் இன்க்ரீஸ் பண்ணி ஆல்மோஸ்ட் இப்போ நல்ல பெட்டராகவே 1225 crores மேலே நல்லா அதிகமாகவே ரிசர்வ் இங்கே மேக் பண்ணியிருக்காங்க. இது கம்பெனி வந்து கண்டினியூவாக ப்ராஃபிட்டை மேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அது போக நம்ம ஃபைனான்சியல்ஸில் இன்வெஸ்டர்ஸில் இங்கே நான் நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேயுமே ஓரளவுக்கு டிக்ளைன் ஆகிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட லாஸ்ட் குவார்ட்டரில் 57.22% இங்கே ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. அது இங்கே கீழே வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 57.18% இங்கே டிக்ளைன் ஆயிருக்கு. அதே போல் எஃப்ஐஸுமே பார்க்க முடியும். லாஸ்ட் குவார்ட்டரில் இங்கே இருந்ததை இவங்க வந்து இந்த குவார்ட்டரில் கரண்ட் குவார்ட்டரில் டிக்ளைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் சேம் டைம் டிஏஎஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா 2.57% இருந்த ஸ்டேக்ஸை ஆல்மோஸ்ட் இங்கே 1.88% இவங்களுமே டிக்ளைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபைனலாக இவங்க எல்லாருமே சேல் பண்ண ஸ்டேக்ஸ் எல்லாமே எங்கே போயிருக்குன்னா நியர் அபவுட் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். பப்ளிக் கிட்ட 17% ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. இப்போ நான் நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா 19% இங்கே ஸ்டேக்ஸ் இருக்குது. அதனால் பப்ளிக் கிட்ட இங்கே ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு டீசெண்டாக ஒரு நெகட்டிவான சைன் தான். இதையுமே இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ண வேண்டிய விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணுற லைக் எனக்கு ரொம்ப அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்காக கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் பண்ணுற இன்டெப்த் அனாலிசிஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோடய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலாம். ஷார்ட் டைம் பீரியட்லேயே பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே செகண்ட் ஸ்டாக், இந்த ஸ்டாக்குமே ஆல் டைம் ஹை வரைக்கும் ப்ரைஸ் பண்ணது ஒரு நியர் அபவுட் எக்ஸாக்டாக பார்க்க முடியும். ஒரு 590ங்கிற ஒரு ரேஞ்ச் வரைக்கும் ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போச்சு. அண்ட் அங்கேருந்து டவுன் ஆனது ஒரு நியர் அபவுட் ஒரு சம்வேர் வந்து இதுவுமே ஒரு 200ங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் வரைக்கும் இப்போ கரண்ட்டாக வந்து டவுன் ஆச்சு. அண்ட் டவுன் ஆகிட்டு இப்பயுமே ஓரளவுக்கு மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்துமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் ஒரு 315ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுவுமே மார்க்கெட் கேப் 2500 crore தான் மார்க்கெட் கேப் இருக்குது. இதுவுமே ரொம்ப சின்ன ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ROCE return on capital employ இங்கே 10% இருக்குது. Same time ROE return on equity இங்கே 7% இருக்குது. பி ஃப்ராங்காக சொல்லலாம், சொல்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு பெட்டராலாம் இல்லை, ஓரளவுக்கு இங்கே லோவாக தான் பார்க்க முடியுது. நல்ல ஒரு பெஸ்ட்டான பாசிட்டிவான சைன் என்னதுன்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பாருங்கள், ஆல்மோஸ்ட் இங்கே 73% ஸ்டேக்ஸ் எல்லாமே ப்ரொமோட்டர் கிட்ட தான் இருக்குது. அதனால் இது ரொம்ப பெரிய பாசிட்டிவான சைன். இந்த stock the name Rupa and company limited தான். இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இன்னர் வியர்து ப்ராடக்ட் பிஸ்னஸ் தான் இந்த கம்பெனி இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கம்பெனி இது இங்கே ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இங்கே சேல்ஸ் நல்லா கிளியராக பார்க்க முடியும். 2013 829 crore தான் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. அதை கண்டினியூவாக இங்கே எவ்ரி இயர் இன்க்ரீஸ் பண்ணி ஆல்மோஸ்ட் இப்போ 1200 crore நல்ல பெட்டரான இங்கே சேல்ஸ் பார்க்க முடியுது. ஏன்னா இதே லாஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா 1100 crore தான் இங்கே சேல்ஸ் இருக்குது. அதையுமே இங்கே ஒரு நல்ல பெட்டராக இங்கே கண்டினியூவாக க்ரோ பண்ணியிருக்கிறதும் ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். அதே போல் நம்ம இங்கே நெட் ப்ராஃபிட் வெறும் ஜஸ்ட் இங்கே 65 crore தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அதையுமே கண்டினியூ நல்லா பெட்டராக க்ரோ பண்ணி ஆல்மோஸ்ட் இங்கே 70 crore இங்கே நெட் ப்ராஃபிட் பார்க்க முடியுது. ஏன்னா இதே லாஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 54 crore தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அதையுமே க்ரோ பண்ணி ஒரு பெட்டராக கன்சிஸ்டன்சியாக நெட் ப்ராஃபிட்டுமே க்ரோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இதே ப்ரீவியஸ் இயரில் வெறும் 2021 அண்ட் 22 மட்டும் நெட் ப்ராஃபிட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இதுக்கான மெயின் ரீசன் ரொம்ப சிம்பிள் தான். இன்ஃப்ளேஷன் வந்து இங்கே அதிகமாகிடுச்சு. அதனால தான் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே டவுன் ஆயிருக்கு. இதெல்லாம் நார்மல் தான். எப்படி இன்ஃப்ளேஷன் வந்து இங்கே டவுன் ஆகுது, நெட் ப்ராஃபிட் ஆஸ் யூஸ்வல் வந்து இங்கே ரிகவர் ஆகிடும். டெக்னிக்கல்ஸ் வந்து இங்கே சேட் பேட்டர்னையுமே ஒன்ஸ் நம்ம இங்கே கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்ல பெட்டரான ஒரு நல்ல ஹையில் வந்து ஒரு நியர் அபவுட் ஒரு ரேஞ்ச் சொல்லிச்சுன்னா ஒரு 20% நல்ல பெட்டரான பாசிட்டிவான இங்கே ரேஞ்சுமே கிடச்சிருக்கு. அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸில் ஒரு நியர் அபவுட் பார்த்துச்சுன்னா இந்த ஏரியா வந்து நல்லா கிளியராக பார்த்துச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு சம்வேர் வந்து ஒரு பிடிச்சிங்க ஒரு 2 இயர்ஸாகவே கன்சாலிடேஷன் டைம் பீரியடில் தான் ஸ்டாக் ப்ரைஸுமே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஃபைனான்சியல்ஸில் நம்ம பேலன்ஸ் ஷீட்லையுமே இங்கே அனலைஸ் பண்ணிச்சுன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். கம்பெனி கிட்ட இருக்க போரோவிங் வெறும் ஜஸ்ட்டு 235 crore தான் இங்கே போரோவிங் இருக்குது. ஏன்னா அதே லாஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா 258 crore போரோவிங்கையும் இங்கே டவுன் பண்ணியிருக்காங்க. ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சிங்கன்னா லாஸ்ட் 2 இயர்ஸாகவே போரோவிங் இங்கே டவுன் பண்ணியிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அது போக கம்பெனி கிட்ட இருக்கிற ரிசர்வில் வெறும் ஜஸ்ட் இங்கே 236 crore தான் இங்கே 2013 இங்கே ரிசர்வ் இருந்துச்சு. அதை கண்டினியூவாக கம்பெனி இங்கே ரிசர்வ் பண்ணி ஆல்மோஸ்ட் இப்போ ஆல் டைம் ஹையில் 950 crore இங்கே ரிசர்வ் வந்து இங்கே மேக் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ரொம்ப ரொம்ப பெரிய ஸ்ட்ராங்கான விஷயம் தான். ஈவன் சொல்ல போச்சுன்னா கம்பெனி இது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் இங்கே டவுனாக இருக்கிறது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஏன்னா அப்படி இருந்தாலுமே கம்பெனி இங்கே ரிசர்வை கண்டினியூவாக எவ்ரி இயர் மேக் பண்ணுறது இதுவுமே நல்ல பெட்டரான பாசிட்டிவான விஷயம். இன்வெஸ்டர்ஸ் செக்ஷன்லையுமே இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் இங்கே ப்ரொமோட்டர் கிட்ட தான் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக 73% ஸ்டேக்ஸை கண்டினியூவாக எவ்ரி குவார்ட்டர்ஸ் இங்கே மேக் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன். அண்ட் இப்போ வந்து நல்லா கிளியராக பார்க்க முடியும். எஃப்ஐஎஸ்மே அவங்களோட ஸ்டேக்ஸை இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது போக டிஐஎஸுமே அவங்க ஸ்டேக்ஸை இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் சேம் டைம் பப்ளிக் கிட்ட இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து அவங்களோட ஸ்டேக்ஸை வந்து இங்கே டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் இதுவுமே நல்ல பெஸ்ட் ஸ்ட்ராங்கான பாசிட்டிவான சைன் தான். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டி விட்டுருங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் இன்டெப்த்தில் அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.